எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய சொற்கதம்பம்: காலை மாலையில் உடல் மனமென இடது வலது என செயலாலும் உள்ளே வெளியே என மூச்சாலும் சிந்தையை செய்யுமிடத்தில் வைத்து மனமும் முகமும் பூரிக்கச் செய்தால் ஆரோக்கியமான யோகம் சித்திக்கும். காலை மாலையில் உடல் மனமென இடது வலது என செயலாலும் உள்ளே வெளியே என மூச்சாலும் சிந்தையை செய்யுமிடத்தில் வைத்து மனமும் முகமும் பூரிக்கச் செய்தால் ஆரோக்கியமான யோகம் சித்திக்கும். காலை மாலையில் உடல் மனமென இடது வலது என செயலாலும் உள்ளே வெளியே என மூச்சாலும் சிந்தையை செய்யுமிடத்தில் வைத்து மனமும் முகமும் பூரிக்கச் செய்தால் ஆரோக்கியமான யோகம் சித்திக்கும். காலை மாலையில் உடல் மனமென இடது வலது என செயலாலும் உள்ளே வெளியே என மூச்சாலும் சிந்தையை செய்யுமிடத்தில் வைத்து மனமும் முகமும் பூரிக்கச் செய்தால் ஆரோக்கியமான யோகம் சித்திக்கும். நீங்களும் வேகமாக படித்து பயிற்சி பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.